வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பதினொன்று நாள் பதினான்கு புதன்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
இன்று ஒரு தகவல். நல்லூர் வட்டத்தின் செம்மை இல்லம் பத்தடுக்கு செயல் திட்டத்தில் எட்டாவதாக இடம்பெற்றது எளிமை சேமிப்பு. சேமிப்பு என்பது உற்பத்திக்கு சமம் என்பது ஒரு மறைமுக உண்மை. செம்மை இல்லத்தில் இடம்பெற்றுள்ள சேமிப்பு என்பது பணம், தங்கம், நிலம் என்பதை தாண்டி மழைநீர் சேமிப்பு, எரிபொருள் சேமிப்பு, மின்சார சேமிப்பு, நற்பண்புகள் சேமிப்பு, பண்புகள் சேமிப்பு, புத்தகங்கள் சேமிப்பு, திறமைகள் சேமிப்பு ஆகியவைகளும் செம்மை இல்லத்தில் முக்கிய இடம் பெறுகின்றன என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
பிறந்த நாள் விழா அன்பு இல்லத்தில். திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பாளர் நெசவாளர் திரு குமாரவேலு அவர்கள் தமது மகள் அவந்திகாவின் பிறந்த நாளை போலூர் ஃபீனிக்ஸ் சிறப்பு பள்ளி குழந்தைகளுடன் மகிழ்ச்சியுடன் கொண்டாடியுள்ளார். குழந்தை அவந்திகாவிற்கு நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ஊக்கமுடைமைக்கு எடுத்துக்காட்டாக லட்சிய ஆசிரியை உஷா. கடந்த மே மாதம் நடைபெற்ற லட்சிய ஆசிரியர்கள் இரண்டு நாள் முகாமில் கலந்து கொண்ட காஞ்சிபுரம் அரசு பள்ளி ஆசிரியை உஷா புதிய நம்பிக்கையுடன் ஊர் திரும்பிய பிறகு ஒவ்வொரு நாளுமே திருமதி உஷா அர்ப்பணிப்போடு நல்லூர் வட்டம் அளித்த பயிற்சியையும் கடந்து லட்சிய சமுதாயத்திற்காக செயல்பட்டு வருகிறார். பள்ளியில் தலைமை ஆசிரியர், சக ஆட்சியர்கள், மாணவர்கள் அனைவருடன் இணக்கமாக செயல்பட்டு வருவது, தமது வீட்டிலேயே நல்லூர் வட்டத்தின் நிகழ்வுகளை நடத்துவது, தாம் வாழும் பகுதியில் உள்ள பூங்காவிற்கு வரும் மக்களை ஒருங்கிணைப்பது, அவர்களுக்கு சமூக விழிப்புணர்வூட்டுவது, இல்லம் தேடி உள்ளம் நாடி சென்று உறவுகளை மேம்படுத்துவது என்று அதே சிந்தனையுடன் செயல்பட்டு வருகிறார். நல்லூர் வட்டத்தின் நூறு துறைகளில் ஒவ்வொன்றுக்கும் பத்து அடுக்கு செயல் திட்டம் இருப்பதை அறிந்து அதை பிரிண்ட் எடுத்து ஒரு நோட் புத்தகத்தில் ஆல்பமாக தயாரித்திருப்பதே இந்த செய்திக்கு காரணம். இவரது தொடர் செயல்களை பார்க்கும்போது இந்த திருக்குறள் மிக பொருத்தமாக இருக்கிறது. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையாரோ மற்று. அதாவது ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவராவார். ஊக்கம் இல்லாதவர் வேறு எதையும் உடையவர் என்றாலும் இல்லாதவரே ஆவார் என்பது இவருக்கு பொருத்தம்தானே. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
செப்டம்பர் ஒன்று இரண்டு நல்லோர் வட்டம் திரு பாலு நெல்லை மண்டலத்தில் சுற்றுப்பயணம். அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து பொறுப்பாளர்களை கண்டறியும் முயற்சியில் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் அனைத்து மாவட்டங்களிலும் சுற்றுப்பயணம் செய்து வருகின்றனர். செப்டம்பர் ஒன்று இரண்டு ஆகிய தேதிகளில் நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்கள் நெல்லை மண்டலத்திற்கு வருகிறார். இதற்கான திட்டமிடுதலை தூத்துக்குடி என்எல்சி நிறுவனத்தின் முன்னாள் பொது மேலாளரும் தற்போது தூத்துக்குடி மாவட்ட நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளருமான சோமசுந்தரம் செய்து வருகிறார் என்று நெல்லை மண்டல பொறுப்பாளர் வெங்கட் தெரிவித்தார். மதுரை மண்டல சந்திப்பு இணைய வழியில் ஆகஸ்ட் இருபத்தாறு இரவு மதுரை மண்டல பொறுப்பாளர்கள் இணைய வழி வார கூடுதல் நடைபெற்றது. தேனி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒன்பது பேர் பங்கேற்றனர். மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், பாரம்பரிய விவசாயத்துறையின் மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழா திட்டமிடுதலுக்காக ஆகஸ்ட் முப்பத்தொன்று அன்று ஏ கே என் கே பேலஸில் தமிழக பொறுப்பாளர்கள் ஐம்பது பேர்கள் சந்திக்க உள்ள நிலையில் இந்த மதுரை மண்டல சந்திப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது என்று மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி தெரிவித்தார். ஒன்பது கள பொறுப்பாளர்களை பூர்த்தி செய்தது காஞ்சிபுரம் மாவட்டம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒன்பது கள பொறுப்பாளர்களை கொண்ட வலுவான குழு அமைக்க வேண்டும் என்ற மாநில திட்டத்தின்படி காஞ்சிபுரம் மாவட்டம் ஒன்பது கள பொறுப்பாளர்களை அடையாளம் கண்டு அவர்கள் மாவட்டத்தில் நூறு துறை பொறுப்பாளர்களை அக்டோபர் பதினைந்து கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவிற்குள் கண்டறிவார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரியது. இந்த வார கூடுதல் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்த வார கூடுதலில் மேலும் சிறப்பு தகவல், எட்டாம் வகுப்பு மாணவி தீனலட்சுமி வதியூர் கிராமத்தில் ஒரு ரூபாய் திட்டம் மூலம் மஞ்சப்பையை பரவலாக அறிமுகப்படுத்தி நெகிழி பயன்பாட்டை குறைத்து வருவதும், அறிவின் அருவியில் மக்கள் அதிக ஆர்வம் காட்டுவதால் மாதந்தோறும் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை நடத்துவதென்று முடிவு செய்யப்பட்டதாக நல்லூர் வட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இன்றைய இல்லம் தேடி பயணத்தில் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா இல்லத்திற்கு விஜயம் செய்தார். உடன் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திரு மாரிமுத்து, எரசக்க நாயக்கனூர் கிராம வளர்ச்சிக்குழு திரு கிருஷ்ணசாமி, திரு பாண்டியராஜ், திரு சந்தானம், திரு ரங்கராஜ் ஆகியோர் உடன் இருந்ததாக திரு நாட்ராயன் தெரிவித்தார்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி பெங்களூரில் பெங்களூரில் தமிழக ஆளுமைகள் துறை பொறுப்பாளர் சங்கீதா அவர்கள் சுற்றுச்சூழல் கள பொறுப்பாளர் சக்கரவர்த்தி அவர்களின் இல்லம் சென்று சந்தித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட வாழியல் கள பொறுப்பாளர் லட்சிய ஆசிரியர் உஷா தமது கணவருடன் சென்று சூளைமேட்டில் உள்ள திரு பாலு அவர்கள் இல்லம் வந்து சந்தித்தார்.
கிராம மக்களுக்காக மருத்துவ முகாம் கூகலூர் நல்லோர் வட்டம் ஏற்பாடு. ஈரோடு நந்தா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மருத்துவ முகாம் ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஞாயிறு அன்று காலை ஒன்பது மணி முதல் பகல் இரண்டு மணி வரை ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் ராதாகிருஷ்ணன் கோயில் மண்டபத்தில் நடைபெறவிருப்பதாகவும் இதற்கான ஏற்பாடுகளை கூகலூர் நல்லோர் வட்டம் செய்து வருவதாக தீபிகா தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.